பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க அதான் ஜாதி ஒழிப்புலாம் அவங்க கிடையவே கிடையாது. ஜாதி ஒழிக்கிறதா வந்து எந்த ஜாதியும் பேசக்கூடாது, ஜாதியை வந்து குற்றம் சாட்டக்கூடாது, ஜாதியை கேலி செய்யக்கூடாது. ஆனா இவங்க எப்பயுமே கேலி செய்துட்டு தானே இருக்கிறாங்க. அதுவும் அவா இவான்னு சொல்லிட்டு பிராமணர்களை கேலி செய்வதும் கிண்டல் செய்வதும் இவர்களுடைய பொழுதுபோக்காகத்தானே இருக்கிறது. அது மிக மோசமாக பேசுவார்கள். இவர்களின் கட்சியும் சரி, இவர்கள் ஆட்சியும் சரி, இவர்கள் வந்து இன்றைக்கு உயிரோடு இருக்கிறாங்கன்னா அது பிராண பிராமண எதிர்ப்புல தான் இருக்கிறாங்க. இன்றைக்கு நம்ம ஜட்ஜில் வந்து ஏற்கனவே இவங்களுக்கு உச்ச உச்ச நீதிமன்றத்துல தடை வாங்கினாங்க, உச்ச நீதிமன்றத்துல கேஸ் ஜெயிச்சாங்கல்ல, அப்ப அப்ப எங்க போச்சு அந்த ஜட்ஜு பேரு போட படத்தெல்லாம் போட்டு அவங்க என்ன ஜாதின்னு போட வேண்டியதானே. இப்ப இந்த இந்த தெய்வ செயலுக்கு வந்து பெயில் கொடுத்தாங்க, அவரோட போட்டோவை போட்டு பேரை போட வேண்டியதானே, போட மாட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்துல இந்த சீஃப் ஜஸ்டிஸும் இன்னொரு வழ ஜட்ஜும் சேர்ந்துதான் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க இடைக்கால தடை. அப்ப அது அந்த அவங்க ரெண்டு பேர் படத்தையும் போட்டு அவங்க என்ன ஜாதின்னு இவங்க போட வேண்டியது தானே, போட மாட்டாங்க. ஏன்னா இவர்களுக்கு தேவை, இவர்களுக்கு தேவையான விஷயத்தை சொல்லுபவர்களை பற்றி இவர்களுக்கு வந்து இவர்களுக்கு சாதகமாக இருக்கும் விஷயத்தை பத்தி யாரு செஞ்சாலும் அவங்க அமைதியா இருப்பாங்க. ஆனா இவர்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயம் போச்சுன்னா அவர்கள் தேடுவது அவர்கள் ஜாதியைத்தான். அதுவும் பிராமணர்களா இருந்தா சொல்லவே வேண்டாம், உடனே அந்த போட்டோ பட்டையோட ஒரு போட்டோவை போட்டு அவங்க பேசுற அந்த ஆஹ் மொழியையும் போட்டு கேலி பண்ணுவாங்க. ஏன் இதே வந்து ஒரு கிறிஸ்துவ ஜட்ஜோ இல்ல ஒரு இஸ்லாமிய ஜட்ஜோ இல்ல ஒரு தலித் ஜட்ஜோ கொடுத்திருந்தா இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க பேசுற மாதிரி போடுவாங்களா? என்ன ஒரு கேவலமான ஒரு அரசியல்ல முன்னெடுத்து இவங்க போயிட்டு இருக்கிறாங்க. இது இவர்களுக்கு நல்லதல்ல, இது தமிழகத்திற்கும் நல்லதல்ல. ஜாதி ஒழிப்பு என்பது இவர்களுடைய கோட்பாடே கிடையாது. இவர்களுடைய இது எல்லாமே ஜாதி வெறி. ஒரு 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 ஜாதிக்கு எதிராக பேசுறது ஒரு வெறி தானே. உங்களுக்கு அவர்கள் மேல் இருக்கும் வெறுப்பை வந்து எப்படியெல்லாம் நீங்க பேசுறீங்க. அவர் ஜட்ஜை பத்தி விமர்சனம் செய்யலாம், அவருடைய ஜட்ஜ்மெண்ட், அவர் கொடுத்த அந்த தீர்ப்பை நீங்க விமர்சனம் செய்யுங்க, யாருமே வேண்டாம்னு சொல்ல. ஆனா அவர் என்ன ஜாதி, அவர் என்ன பேசிட்டு இருக்காரு, இதெல்லாம் சொல்லி விமர்சனம் செய்வதும் ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியலை வந்து எப்பயுமே திமுக முன்னெடுக்கும். அது இப்பயும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப நாம வந்து அப்ப தெலுங்கு பேசுற ஜட்ஜு பேசுனா அப்ப தெலுங்கு பேசுறவங்களை பத்தி தெலுங்கு மொழியை வச்சு பேசலாமா? என்ன மாதிரியான ஒரு மனநிலையில இவங்க இருக்கிறாங்க? முன்னாடி வந்து ஆஹ் இது வட இந்திய ஜட்ஜ் இருந்தா அவங்களே அந்த மாதிரிதான் பேசிட்டு இருந்தாங்க. அவங்கள பூரா வட இந்திய வடக்கு அப்போ அப்படி இப்படி, அதாவது இனத்தையும் மொழியையும் ஜாதியையும் வைத்து மற்றவர்களை கீழ்த்தரமாக பேசுவது என்பது திமுக கைவந்த கலை. அவங்களோட அரசியலே அப்படித்தான். அப்புறம் இதுவும் பெண்ணாக இருந்து விட்டால் சொல்லவே வேண்டாம். அந்த பெண்ணை எவ்வளவு கேவலமாக பேச வேண்டுமோ அந்த அளவுக்கு கேவலமாக பேசுவார்கள். இவர்கள் சமூக நீதிக்கும் வந்து இவங்க சமூக இவர்கள் பேசுற சமூக நீதியும் இவங்க பின்பற்றுவது கிடையாது. உரிமை பெண் உரிமையும் இவங்க பின்பற்றுவது கிடையாது. பெண்கள் முன்னேற்றமும் கிடையாது. இல்ல மத்தவங்களை மதிக்கிற மாதிரி நடந்துக்கிறாங்களா கிடையாது. இல்ல ஊழலற்ற சிறந்த ஒரு அரசை கொடுக்குறாங்கன்னா அதுவும் கிடையாது. எதுலயுமே இவங்க வந்து சரிப்பட்டு வராட்டி இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியையும் இப்படிப்பட்ட ஒரு கட்சியையும் வந்து நம்ம வளர்த்து விட்டு இங்க உட்கார்ந்து இருக்கோம்னா நம்மளையே நம்ம நொந்துக்க வேண்டியதுதான். அந்த அளவுக்கு மிக மிக மோசமான ஆட்கள் நிறைந்துள்ள ஒரு கட்சியாகத்தான் திமுக இன்றும் இருக்கிறது. இதனால வந்து ஏதாவது சா- சாமானிய மக்களுக்கு ஏதாவது பயன் இருக்கு, பலன் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் வந்து யாரும் வெளியில சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஒரு பக்கம் பயம் இருக்கு, ஒரு பக்கம் அவங்கள வச்சு சம்பாரிச்சுட்டு போறவங்க அப்படி.